الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله.
சமூக ஊடகங்களால் சீரழியும் இளைஞர்கள் என்ற ஒரு தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பு எதற்கு பேசப்பட வேண்டும் என்று சொன்னால், சுமார் இன்றைக்கு ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரியான சோசியல் மீடியாக்கள், இப்படியான போன்கள் நம் கையில் இல்லாத ஒரு காலம். இந்த மாதிரியான வாட்ஸ்அப்களோ வைபர்களோ ஃபேஸ்புக்குகளோ இந்த ஆப்களை பற்றி எந்த சிந்தனையும் எந்த ஒரு நாலேஜும் இல்லாத ஒரு காலம் இருந்தது. அந்த காலத்தில் வாழ்ந்த இளைஞர்கள், யுவதிகள் அவர்கள் எந்த அளவு தீமையில் ஈடுபட்டார்களோ அதே மாதிரியாக இந்த காலத்தில் உள்ளவர்கள் அந்த அளவு தான் இருக்கிறார்களா, இல்லை அதை விட கம்மியாக பாவம் செய்கிறார்களா, அதை விட அதிகமாக பாவம் செய்கிறார்களா, அந்த பாவத்துக்கு இதுவும் ஒரு காரணமா என்று விசாரித்து பார்த்து இது சம்பந்தமான ஒரு பதிவை மேற்கொள்வதற்கு இந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. சோசியல் மீடியாவுக்கு பிறகு இளைஞர் யுவதிகள் சீரழிகிறார்களா, பிரச்சனை பூதாகரமாக இருக்கிறதா? அதாவது அதிகமான வீடுகளில் இளைஞர்களும் யுவதிகளையும் கண்ட்ரோல் பண்ண முடியாமல், அதாவது கள்ள காதல், தப்பான உறவு, இரவு நேரத்தில் ஆணோடு ஒரு பெண் பேசுவது தனிமையில், இந்த தகாத போட்டோக்களை பரிமாறிக்கொள்வது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொரு வீடுகளிலும் நடக்கிறதா, அல்லது சோசியல் மீடியாவுக்கு போறோம் அப்படி எதுவுமே இல்லையா இப்படின்னு கேட்டா, அவங்கள்ட்ட கேட்டா எல்லோரும் நெஞ்சில கை வைத்து சொல்லுவீங்க, பிரச்சனை கொஞ்சம் பெருசா தான் இருக்கிறது. சோசியல் மீடியா வந்த பிறகு அதிகமாக பாவம் நடக்கிறது. இதற்கு முன்னாடி ஏதோ கள்ள காதல் நேரம் காதல் கடிதம் எழுதி யாரோ ஒருவர் கையில கொடுத்து அவர் வரமாட்டி பஸ் ஓடல நின்று ஒரு பெண்ணோட சிரித்தார்கள். இன்றைக்கு போன் மூலமாக என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதுல வந்திருக்கக்கூடிய ஆட்கள் மூலமாக நேரடியா பார்த்து கொள்ளலாம், ஹிஜாப் இல்லாம பார்க்கலாம், யாருடைய எந்த பிரச்சனையும் இல்லாம இதுக்கு முன்னாடி பயந்து பயந்து செய்த பாவங்களை எல்லாம் ஒரு போனால் பகீர், அதாவது சாதாரண போன் எடுத்துட்டு ரூமுக்குள்ள போயிட்டு கதவை ஒர்க் பண்ணினா எக்கச்சக்கமான பாவம் செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு காலத்துல இந்த பாவத்திலிருந்து நம்ம பிள்ளைகளை காப்பாற்றுவது எப்படி என்பதை சொல்வதற்கு தான் இந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பொதுவாக இந்த இளைஞர்களை பொறுத்தளவு அந்த வயசுக்கு வருகிற நேரம் அவர்கள்ட்ட அந்த தன்மை வரும். ஒரு யுவதியை பார்க்கிற நேரம் ஒரு வகையா சிரிக்கிறது, நாலு பேர் இருந்தா நையாண்டி பண்ற மாதிரி பேசுறது, அவங்க கவனத்தை ஈர்க்கிற மாதிரி நடந்து கொள்வது அந்த வயதின் தன்மை. அதை கடக்காமல் யாரும் இளமையிலே இன்றைக்கு முதுமை அடைகிறவர்கள்ட்ட கேட்டா அவங்க இளமையில அப்படிதான் இருந்திருப்பாங்க. ஒரு யுவதியை பொறுத்தளவுல யுவதிகளும் அப்படித்தான். அந்த இளமையை கடந்து செல்கிற நேரம் அவர்கள் ஒரு இளைஞர்களை கண்டால் அதுக்கேற்ப ரியாக்ட் பண்ணுவார்கள். அப்ப இங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்கள் பேசக்கூடிய என்னுடைய பிள்ளைகள், உங்க பிள்ளைகளுக்கு இந்த பருவம் வராதா? வரும். வந்தால் அவர்கள் இந்த மாதிரி தப்பில் ஈடுபட மாட்டார்களா? அவர்கள் பாதுகாக்கப்பட்டவர்களா? பாவத்திலே ஈடுபட மாட்டேன், என் பிள்ளைலாம் அப்படி வராது, நான் ஒழுக்கமா வளர்த்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா நிஜமா அது சரியாயிருமான்னு கேட்டா இல்லை. யார் வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் அந்த பருவத்தை அடைகிற நேரம் அந்த ஹோமோன்கள் சுரக்க ஆரம்பிக்கும். அவர்கள் அந்த பருவத்துக்குள்ளே எந்த அந்த அந்த பண்புக்கு வர ஆரம்பிப்பாங்க. யாரும் தங்க புள்ளை அப்படி வராதுன்னு நினைக்கிறோம், வரக்கூடாதுன்னு கற்பனை பண்ணுகிறோம். ஆனால் இளைஞர்களும் யுவதிகளும் அந்த அந்த வயதை கடக்கிற நேரம் அந்த உணர்வு வெளிப்பட ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் அவர்களை நல்வழிப்படுத்தணும். உணர்வு வருவது தப்பு இல்லை. ஏனென்றால் சாதாரணமா ஒரு பார்த்தீங்கன்னா அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கிறான்னா, உலகத்துல வந்து ரீப்ரொடக்ஷன் சொல்லுவோம். இந்த மகரந்த சேர்க்கை நடக்குது பார்த்திருப்பீங்களா? ரெண்டு பூ இருக்கும், ஆண் பூ பெண் பூ, ஆண் மரம் பெண் மரம். இது வந்து இந்த ரெண்டும் இருந்தாதான் காய்கறிகள் வரும். ஆண் மிருகம் பெண் மிருகத்துல பாத்தீங்கன்னா ஆண் இனம் பெண் இனம் இருக்கும். இந்த ரெண்டுக்கு ஈர்ப்பு வந்தாதான் அந்த குட்டிகள் வரும். இதே மாதிரி மனித இனத்திலே ஆண் பெண் என்று இருக்கு. அந்த ஈர்ப்பு வருவதை இஸ்லாம் தடுக்குதான்னு கேட்டா இல்லை. அதற்கு ஹலாலான ஒரு வழிமுறையை காட்டிருக்கிறது இஸ்லாம். ஒரு ஆண் வயதை அடைந்தால், ஒரு பெண் வயதை அடைந்தால் அவங்க திருமணம் முடிக்கணும்னு இஸ்லாம் சொல்லுது. சில கொள்கைகள் அதை அசிங்கமா பார்க்கும், திருமணம் முடிச்சுட்டாங்களே அதெல்லாம் பார்க்கும், நல்லவர்கள் அதெல்லாம் ஈடுபட மாட்டாங்கன்னு அது துறவரங்களை பேசும். ஆனா இஸ்லாத்தை பொறுத்தளவுல இஸ்லாம் அப்படி சொல்லவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளைஞர்களை கூப்பிடுறார்கள், யா மாஷர ஷபாப், ஏ வாலிப சமூகமே, உங்களை கூப்பிட்டு வாலிபர்களை கூப்பிட்டு மனிஷ்ததா மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ், உங்களில் சக்தி பெற்றவர்கள் நீங்க சக்தி அடைஞ்சிட்டீங்கன்னா திருமணம் முடிச்சுக்கோங்கன்றாங்க. திருமணத்தை ஆர்வம் ஊட்டக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். இளைஞர்களும் யுவதிகளையும் உங்க உணர்வெல்லாம் அல்லாஹ் புரியல அப்படின்னு சொல்லல இஸ்லாம். உங்களுக்கு உணர்வை தந்ததும் அல்லாஹ், அந்த உணர்வு வருகிற நேரம் ஹலாலான ரூட்டில் அந்த உணர்வை அடையணும். நீங்க திருமணம் முடிக்காதீங்கன்னு சொல்லல, அது உங்க பார்வையை காப்பாத்தும். நீங்க தப்பா பாத்துருவீங்க, ஒரு பெண்ணோடு தப்பா நடந்துருவீங்க, அதுல இருந்து உங்களை பாதுகாக்கணும்னா திருமணம் முடிச்சிருங்க என்று இஸ்லாம் சொல்லுது. அந்நிக்காஹு மின் சுன்னதி, நிக்கா என்பது என்னுடைய வழிமுறை என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி, யார் அந்த சுன்னாவை புறக்கணிக்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் இல்லைன்னு இஸ்லாம் சொல்லுது. நிக்காவை புறக்கணிக்கிறவர் என்னை சார்ந்தவர் இல்லை. அப்ப எந்த அளவுக்கு இஸ்லாம் ஆர்வம் ஊட்டுது, எந்த அளவுக்கு இஸ்லாம் திருமணத்துக்கு வந்து இளைஞர்கள் கூப்பிட்டு சொல்லுது, திருமணம் முடிக்கப்பா. ஆனா திருமணத்தை வலியுறுத்துற இஸ்லாம் அந்த ஆபாசமான நடவடிக்கைகளை எதிர்க்குது, விபச்சாரத்தை எதிர்க்குது. அது மிக மோசமான காரியம் என்று இஸ்லாம் சொல்லுது, அது பயங்கரமான காரியம் என்று சொல்லுது, அது நரகத்துக்கு கொண்டு போயிரும் என்று சொல்லுது, அல்லாஹ் கோபப்பட்டு விடுவான் என்று சொல்லுது. அது பத்தி நிறைய செய்திகளை நாம் பார்க்கிறோம். அப்ப திருமணம் ஹலால், விபச்சாரம் ஹராம், இது ரெண்டுல என்ன வித்தியாசம் என்று கேட்டீங்கன்னா, ரெண்டுலயும் ஒரு ஆணும் பெண்ணும் கலந்து கொள்வாங்க. திருமணம் முடிச்சாலும் ஆணும் பெண்ணும் தான், விபச்சாரத்துல ஆணும் பெண்ணும் தான். இவங்க ரெண்டு பேரும் சம்மதத்தோட தான் விபச்சாரம் பண்ணுவாங்க. திருமணமும் அந்த மாதிரிதான். அப்ப என்ன வித்தியாசம் என்று கேட்டீங்கன்னா, இஸ்லாம் சொல்லுது, ஒரு பெண் ஒரு ஆணுக்கு வாக்கு கொடுக்கிற நேரம் அந்த பெண்ணா வாக்கு கொடுக்க கூடாது, அவ விரும்பிதான் திருமணம் முடிக்கணும். ஆனா யாரு வாக்கு கொடுக்கணும்? ஒரு ஆணோட உடன்படிக்கை செய்வதற்கு இன்னொரு ஆண் வரணும் என்று இஸ்லாம் சொல்லுது. இன்னொரு ஆண் வரணும். அதாவது திருமணம் முடிக்கிற நேரம் ஒரு இளைஞர் உட்கார வச்சிரும், பெண்ணு வரமாட்டான், அவங்க வாப்பா தான் வருவாங்க. அவங்க வாப்பா வந்து என்ன செய்வாங்க? வழியா வருவாங்க. அவர் வந்து உட்காருவார். ஏன்பா பெண்ணுக்கு அந்த உரிமையும் இல்லையான்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு பெண் ஆணோட ஒரு உடன்படிக்கை செய்கிறாங்க. என்ன உடன்படிக்கை? மீசாக்கன் கலீலான்றான். பயங்கர கடுமையான ஒப்பந்தம் அது. அது சிம்பிளான ஒப்பந்தம் இல்லை. ஒரு பெண்ணுடைய உயிர் எது? தன்னுடைய கற்ப அறை. அதையெல்லாம் 1000 2000க்கெல்லாம் விற்கிற பொருள் இல்லது. இந்த உலகத்திலே மனிதன் பார்க்கிற மிக பெரும் அதிசயம் அதுக்குள் நடக்கிறது. ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தா இந்த ஆணுடைய குடும்பமும் இந்த பெண்ணுடைய குடும்பத்திலே உள்ள கண்ணு, மூக்கு, வாய், காது, காலு, பேச்சு எல்லாமே மிக்ஸ் ஆகி ஒரு குழந்தை வரப்போகுது. அந்த அற்புதம் அந்த கருவறையில் நடக்குது. தாய் என்ற அந்தஸ்துக்கு ஒரு பெண் போக போகிறாள். இது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. தெருவுல நின்று ஒரு பங்குல நின்று ஒரு ஆம்பளையை தட்டி பேசுற மாதிரி விஷயம் இல்லை. இது ஒரு புனிதமான ஒரு இடமா இஸ்லாம் சொல்லுது. இந்த உலகத்தில் தாய்மை என்பது இந்த ரோட்ல போற மாதிரி போயிட்டு ஒரு ஆம்பளையை தட்டி நாங்க என்ன பண்ண தலைமை திருமணம் முடிப்போமான்னு கேட்கிற விஷயம் இல்லை என்கிறது இஸ்லாம். ஒரு பெண்ணுடைய கருவறை அப்படி பகிர்ந்து கொள்ள முடியாது என்று இஸ்லாம் சொல்லுது. அதுக்கு ஒரு பெருமதி இருக்கு என்று சொல்லுது. அது மிக கண்ணியமானது என்று சொல்லுது. அதற்காக வேண்டி மாமா வருவார், வாப்பா வருவார், பெண்ணோட வாப்பா வருவார். வந்தா என்ன உடன்படிக்கை நடக்குது? உக்கது துணிக்கா என்ன நடக்குது அந்த இடத்துல? என்ன உடன்படிக்கை தெரியுமா? எது நாங்க சொல்றோம் ஈஜாபு கபூல் ரெண்டு பேரும் உட்காருவாங்க, ஆட்கள் இருப்பாங்க, ஷாஹித்கள் இருப்பாங்க. ஷாஹித் என்றா சாட்சியாளர்கள். என்ன சொல்ல போறாரு தெரியுமா? அதாவது ஒரு மகள், ஒரு பணத்தொகை, பெண்ணு தான் அதை கேட்கணும். என்னை விட்டுட்டு போயிட்டாருன்னா, இடையில விட்டுட்டு போயிட்டாருன்னா, அதனால் ஒரு பெண் நிர்ணயம் செய்யணும். எனக்கு 10 லட்சம் தாங்க, 20 லட்சம் தாங்க. எதுக்கு அவங்க விற்கிறது விலை பேசுறது நினைச்சிடாதீங்க. எனக்கு இவர் வந்து என்னை விட்டுட்டு போனால் முற்பணமா எடுத்துக்கொள்றது விளங்குதா? அதுக்கு பேர் மகர். அந்த மகரை ஒரு ஆண் மகன் கொடுக்கணும். யாருக்கு கொடுக்கணும்? அந்த யார் திருமணம் முடிக்கிறாங்களோ அவங்க ஒரு பொம்பளை கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும் தெரியுமா? உடன்படிக்கை அதான். எது உடன்படிக்கை தெரியுமா? மாமாட்ட பார்த்து சொல்லுவார், இதுவரைக்கும் உங்க மகனை நீங்க பாத்தீங்க, கண் கலங்காம நீங்க பாத்தீங்க, உடுப்பு கொடுத்தீங்க, வாழ வச்சீங்க, சாப்பாடு கொடுத்தீங்க, உங்க புள்ள கண்ணீரை நீங்க தொடச்சீங்க, பதறி கேட்பீங்க, என்னன்னுவீங்க, சாப்பிட்டீங்களா மகன்னு கேட்பீங்க, என்ன வேணும்னு கேட்பீங்க, நகை வாங்கி கொடுத்தீங்க, புதுசு புதுசா பெருநாளைக்கு உடுப்பு கொடுத்தீங்க. மாமா, இதற்கு பிறகு உங்க பிள்ளைக்கு நான் பொறுப்பு. இதுக்கு முன்னாடி நீங்க எதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்களோ அதை விட சிறப்பா நான் வாங்கி கொடுக்க போறேன். நீங்க எங்க வச்சு உங்க புள்ளைய வாழ் நடத்துறீங்களோ, குடும்பம் நடத்துறீங்க, அந்த புள்ளைய எங்க நீங்க ஒரு வீடு வச்சு ஒரு வீட்டுல வச்சு வளர்த்தீங்களோ, இப்ப எங்க வீட்டுக்கு நான் கூட்டி போக போறேன். நான் எங்க வாழுகிறேனோ உங்க மகள் அங்க வாழ போகிறார். நீங்க கொடுத்த உடைமை அந்த மாதிரி விஷயங்களை நான் கொடுக்க போறேன். இதற்கு பிறகு அவ சாப்பாடுக்கு நான் தான் என்கிட்ட இருந்தா அவனுக்கு சாப்பாடு போகும், நான் தான் அவனுக்கு வந்து அதுக்குரிய பணத்தை கொடுக்க போறேன். அவனுக்கு நகை வேணும்னா நான் வாங்கி கொடுப்பேன், அவருக்கு உடுப்பு வேணும்னா நான் வாங்கி கொடுப்பேன். உங்க பாடம் முடிஞ்சிட்டு எனக்கு உங்க புள்ளைய பொறுப்பு தாங்க, என் கையில தந்துட்டு போங்க. இதான் உடன்படிக்கை, வேற ஒன்றும் பேச மாட்டாங்க. இதைத்தான் சொல்ல போறார்கள். இந்த மகரை பொருந்து கொண்டு மாமா சரி என்றவர். கொஞ்சம் என் மகன் நான் உங்களுக்கு தர்றேன், நான் எப்படி கண் கலங்காம பார்த்தனோ உங்களுக்கு தெரியும், என் மகன் இப்படிதான் நீங்க பாத்துருங்க. இத்தனை வருஷமா ஒரு வீட்டில் ஒரு தாய் தந்த புள்ளைய பெத்து வளர்த்து கண் கலங்காம பார்த்து இன்னொரு ஆண் கையில ஒப்படைக்கும் வைபவத்துக்கு பேர் திருமணம். அதை முறையா கொடுக்கணும் இஸ்லாம் சொல்லுது. நன்றாக புரிஞ்சுக்கோங்க. ஜனாதிபதிக்கு பொடிகார்டு தேவை. ஏன்னா ஜனாதிபதிக்கு பிரச்சனை வந்தா ஒரு 4 பேர் பார்க்கணும்னு பொடிகார்டு கேட்கிறாங்க. ஒரு சில பேர் பெருமுதலுக்கு பொடிகார்டு கேட்கிறாங்க. ஏப்பா போறவங்க எவனா சுட்டு போட்டான்னா குத்தி போட்டான்னா ஏதோ அவங்களுக்கு வந்து பொடிகார்டு கொடுங்க. உலகத்தில் அரசியல்வாதிகளுக்கும் சில பணக்காரர்களுக்கும் பொடிகார்டு கொடுப்பாங்க. மடகஸ்கருக்கு போனாங்கன்னா இந்த சில நாடுகள் இருக்குது, அதாவது ஆப்பிரிக்கா கண்டத்துல சில நாடுகள், அங்க போனா மாணிக்கங்கள்லாம் கிடைக்கும். அந்த மாணிக்கத்தை எடுத்துட்டு வர்ற அங்க இங்க இருந்து போவாங்க. போறவங்க அங்க ஏர்போர்ட்ல பொடிகார்டு எடுத்துருவாங்க. வாகனத்துல இதோட வெப்பனோட ரெண்டு பொடிகார்டு ஏறிடுவாங்க. நம்ம நாட்டுல சாதாரண நடந்த ஹாஜியார் அங்க ஏர்போர்ட்ல கொடுத்துருவாங்க. ஏண்டா அவ்வளவு பணத்தை எடுத்துட்டு போற மாதிரி சுட்டுருவான். அந்த மாணிக்க வியாபாரம் பண்றவங்கள பணத்தை கடத்திடுவாங்க. சோ அந்த நாடுகள்ல சாதாரண மனிதர்களுக்கும் பொடிகார்டு கொடுப்பாங்க, விலை கொடுத்து வாங்கலாம். வாங்கினாங்கன்னா அவங்க பக்கத்துல நிப்பாங்க, அவங்க கையில நிஜமா வெப்பன் இருக்கும். இவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வந்து அவங்க ஷூட் பண்ணிடுவாங்க. இது உலகத்துல நடக்குது. ஆனா ஒரே ஒரு கொள்கை இந்த உலகத்துல பொடிகார்டு கொடுக்க சொல்லிச்சு. யாருக்கு தெரியுமா? எனக்கு தங்கச்சி இருந்தா என் தங்கச்சிக்கு நான் பொடிகார்டு போவேன், பொடிகார்டு. என் மனைவிக்கு நான் வந்து என்ன பொடிகார்டு? ஒரு பெண்ணுக்கு ஆண் பொடிகார்டா நிக்கணும். தன்னந்தனியா தெருவில் நடந்துடாதமா, நீ வயலுக்கு வந்தால் உன்னை குறிவைத்து தாக்குவார்கள், உனக்கு பின்னாடி நாலு ஆம்பளை வருவாங்க. அந்த காமம் மேலோங்கி தன்னை மறந்து விட்டால் உன் கற்பறை சூறையாடி விடுவார்கள். அதனால ஒரு பெண் வெளியே போகிற நேரம் ஒரு மகரத்தோட போக சொல்லி இஸ்லாம் சொல்லு. இப்படி ஒரு கொள்கையை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? சுபஹானல்லாஹ். ஏனென்றால் எக்கச்சக்கமான கொலைகளை நாம் கேள்விப்படுகிறோம். ஒன்று ரெண்டு கொலை இல்லை.